ஆதவர்ஜுனா கிட்டத்தட்ட 46 நிமிடங்கள் கொந்தளிச்சிருக்காப்ல. ஆனா ஒரே ஒரு உண்மையை சொல்லியிருக்காப்ல. 2021 சட்டமன்ற தேர்தலில் கருப்பு சிவப்பு ஸ்டிக்கரை மாட்டிக்கிட்டு சைக்கிள்ல வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். அந்த நன்றி விசுவாசம் உங்களுக்கு இல்லையான்னு சொல்லி திமுகவை நோக்கி கேள்வி கேட்டுருக்காரு. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் அவர் திமுக நான் ஓட்டு போடுன்னு சொல்லி தன் ரசிகர்களை திமுக ஓட்டு போட வச்சிருக்காரு. அவர் ரசிகர்களை திமுக ஓட்டு போட வச்சாருன்னா இது வரைக்கும் நாம் தமிழ் கட்சிக்கு ஓட்ட போட்டலாம் விஜய் ரசிகர் ஓட்டுன்னு சொன்ன எவனாவது ஒருத்த வாங்கடா. விஜய் வந்து மொத்தமா திமுக ஓட்டு போடுங்கன்னு மறைமுகமா தன் ரசிகர்கள் சொல்லிட்டாரு. அப்ப திமுக விழுந்த ஓட்டு தான் விஜயின் ஓட்டு, நாம் தமிழருக்கு விழுந்த ஓட்டு என்பது அது நாம் தமிழர் கட்சி கிடைச்ச ஓட்டு. நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் சொல்லி தான் ஓட்டு விழுந்துச்சு. 2021 சட்டமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி விழுந்த வாக்கு வந்து 32 லட்சம் ஓட்டு. நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 37 லட்சம் ஓட்டு, 5 லட்சம் ஓட்டு தான் அதிகம். 32 லட்சம் ஓட்டை நாம் தமிழர் கட்சி தனிச்சு பெற்றிருக்கு. அன்னைக்கு விஜய் ரசிகனுடைய ஒருத்தன் ஓட்டு கூட விழல. ஏன்னா விஜய் ஓட்டு விஜயின் மூலமாக அப்படியே திமுக போயிருக்குன்னு ஆதவர்ஜுனா சொல்றாரு. அப்போ திமுகவுடைய தவறுகளுக்கு, ஒரு தவறான ஆட்சி அமைப்பதற்கு, ஒரு குடும்ப ஆட்சி வருவதற்கு, ஒரு வாரிசு ஆட்சி, ஒரு நெப்போட்டிசம் கிட்டுடைய ஆட்சி வருவதற்கு இந்த மானங்கட்ட விஜய் தான் காரணமா?